பிரம்ம வேத முறைப்படி வேதத்தில் ஒரு அங்கம், பிரம்ம வேதத்தில் ஒரு அங்கம். ஆகவே தான் நம்ம பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் நமக்கு பேர் வச்சிருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் என்னைக்கு குரு பெயர்ச்சி விழா கொண்டாடப்படுகின்றதோ, என்னைக்கு சனி பெயர்ச்சி விழா கொண்டாடப்படுகிறதோ, அதையே சரியாக எடுத்துக்கொள்ளணும். ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு தலை வெளியே வருதுன்னா தலையெழுத்து பிரம்மனால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அந்த எந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடக்கவில்லை என்று ஒரு ஜோசியர் ஜனன ஜாதகத்தை சரியாக பார்ப்பதில்லை. நான் எடுக்கிற முடிவு தான் சரின்னு சொல்ல இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், நான்காம் இடம் மனதை புரிந்து கொள்வது. அந்த மாதா உடல்லிருந்து ஒரு குழந்தை உடல் வெளியே வருது. சந்திரன்னா மாதா. அந்த அம்மா உடல்ல இருந்து அம்மா உடல்ல கருவாகி உடலாகி பத்து மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தை உடல் வெளியே வருது. இந்த உடலும் உடலும் இணையும் மன வாழ்க்கை. ஆங்கார, அதுக்கு ஆங்கார செவ்வாய் தோஷம்ன்ற. அதாவது ரெண்டு பேர் குணங்களும் ஒத்து போலைன்னா ஒத்து வாழாது, அத்து விட்டுரும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் நேர்களுக்கு வணக்கம். நம்ம திருவருள் சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமாக நம்மளுக்கு நிறைய தெளிவுகள் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா அவர்கள். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் சம்மந்தமாக மக்களுக்கு ஒரு நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து ஜாதகத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சில ஜோதிடர்கள் வந்து கணிச்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக குரு தசை ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்துடும், இந்த தசை ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்குமே சரி, அது நடக்க மாட்டேங்குது. ஏன் ஜோதிடம் பொய்யாகி விட்டதா, இல்லை ஜோதிடர்கள் கணிப்பு சரியில்லையா?
அதாவது ஒரு திருமணம் என்றாலும் சரி, ஒரு உத்தியோகம் என்றாலும் சரி, அந்த ஜாதக கட்டத்தில் பிரம்மனுடைய விதி இன்னென்ன காரியங்களுக்கு இந்தந்த காலத்தில் நடக்கும் என்று சரியாகவே அதை பிரம்மன் போட்ட விதி இருக்குது.
ம்
அதை கணித்து சொல்லக்கூடிய முறை. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி என்பது நம்ம சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி அடுத்த ஆண்டு தான் நமக்கு வருது சனிப்பெயர்ச்சி. அடுத்த ஆண்டு, ஆமாம்.
ஆண்டு வாக்கியப்படி.
அதாவது பார்த்திங்கன்னா மூணு ஆறில் வருது.
ம்.
அடுத்த ஆண்டு மூணு ஆறில் வருது. அப்போ ஒரு வருட வித்தியாசத்தில் ஒரு கிரகம் பெயர்ச்சியும் போது இறைவன் வந்து அப்படியெல்லாம் ஒரு வித்தியாசமாக வந்து ஒரு மனிதனுடைய படைப்பில் ஒரு கிரகங்கள் வந்து ஒரு ஒரு மனிதனுடைய யோகங்களை பிரம்மன் படைக்கும் போது இவ்வளோ வித்தியாசத்தில் யாருக்கும் பலன்கள் கொடுக்க போகிறதில்லை. ஒரே பஞ்சாங்கம், இறைவன் படைக்கப்பட்ட பஞ்சாங்கம் வந்து ஒரே பஞ்சாங்கம் தான். அப்போ ஆளுக்கு ஒரு பஞ்சாங்கம் வைக்கும்போது ஆளுக்கு ஒரு சொல்லும்போது நடக்கிறது இல்லை.
ம்.
இறைவனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம வேத முறைப்படி வேதத்தில் ஒரு அங்கம், பிரம்ம வேதத்தில் ஒரு அங்கம். ஆகவே தான் நம்ம பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் நமக்கு பேர் வச்சுருக்கோம். நம்ம வேதத்தில் உருவான பிரம்மனால் படைக்கப்பட்ட எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் இறைவன் படைத்திருக்கிறார். அப்போ இந்த ஒரு வருட வித்தியாசம் அது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆளுக்கு ஒரு தேதி சொல்லுவாங்க.
ஆம்.
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நம்ம ரிஷிகள், முனிவர் முனிவர்கள், சித்தர்கள் சொன்ன முறைப்படி அந்த வாக்கிய முறைப்படி என்ன தேதியோ அதுதான். அல்ல எல்லா அதற்கு உதாரணம் வந்து எல்லா ஆலயங்களிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் என்னைக்கு குரு பெயர்ச்சி விழா கொண்டாடப்படுகின்றதோ, என்னைக்கு சனி பெயர்ச்சி விழா கொண்டாடப்படுகிறதோ அதையே சரியாக எடுத்துக்கொள்ளணும். அப்போ ஆலங்குடி குரு பகவான் ஆலயமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த குரு பகவான் ஆலயம் வந்து ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த இந்த பதினொன்று
ம்.
பதினொன்று நான்கு பதினொன்று ஐந்து பதினொன்று ஐந்தில் தான் கொண்டாடப்பட்டது. ஆனால்
ஸோ நீங்கள் திருக்கணிதம் சரின்னு சொல்கிறீங்களா, வாக்கியம் கணிதம் சரின்னு சொல்கிறீங்களா?
திருக்கணி இது மட்டும் இல்லை, வேறு வேறு பஞ்சாங்கங்கள் இருக்குது.
ம்.
ரி சப்த ரிஷிகள் சொன்ன பஞ்சாங்க முறைப்படி வாக்கியம்தான், அதில் எந்த மாற்றமே இல்லை.
வாக்கியம். ஆ.
ரிஷிகள் சொன்ன முறைப்படி, சித்தர்கள் சொன்ன முறைப்படி வாக்கியம்தான், அதில் வந்து துளி கூட மாற்றம் இல்லை. ஒரு ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய யோகங்களை ஒரு வருடம் தள்ளி வித்தியாசத்தில் எந்த ஒரு இப்போ சனி பயிற்சி இந்த ஆண்டுன்னு அடுத்த ஆண்டு தான் நமக்கு சனி பயிற்சி வருது, ஆறு மூணில் வருது. அப்போ ஒரு வருட வித்தியாசத்தில் வந்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருது.
ம்.
அப்போ இறைவன் வந்து இப்படியெல்லாம் குளறுபடியாக யாருக்கும் யோக பலன்களை தரப்போகிறதில்லை. அவருக்கு ஒரு மனுஷனை படித்தானா அதற்குள்ளே கிரகணைகள் படித்தா அன்னைக்கு முடிஞ்சிச்சு அந்த தலையெழுத்து. ஒருவனுடைய தலை, ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு தலை வெளியே வருதுன்னா தலையெழுத்து பிரம்மனால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. புரிஞ்சுட்டீங்களா?
கண்டிப்பா.
அப்போ திருமணம் அப்படின்ற போது என்ன, இந்த குருபலம் வந்துருச்சு, வியாழன் நோக்கம் வந்துருச்சு அப்படின்னா என்னென்னா, குரு பகவான் இரண்டு, அதாவது பயிற்சி, குரு பயிற்சி ஆகுதுல, இந்த குரு பயிற்சி ஆனவுடன் ஒரு ராசிக்கு இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது பதினோராம் இடத்திலோ அந்த குரு இருந்தாலும், அந்த இடத்தை பார்த்தாலும், குரு பயிற்சியாகும் போது இந்த இடங்களில் இருந்தாலும் அந்த இடங்களை பார்த்தாலும் வியாழன் நோக்கம் வந்து விட்டது, கல்யாணம் முடிஞ்சிருச்சு போங்க, கல்யாணம் முடிஞ்சிரு போங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.
ம்.
ஆனால் அந்த ஜனன ஜாதகம், அந்த எந்த எந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடக்கவில்லை என்று ஒரு ஜோசியர் ஜனன ஜாதகத்தை சரியாக பார்ப்பதில்லை.
ஓகே. ம்.
அப்போ குரு பயிற்சி வந்துருச்சு, இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிடும் அப்படின்ற முடிவு முதல் முடிவாக எடுக்கிறாங்க. ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது திருமணம் நடக்கிறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு திருமணம் நடத்தக்கூடிய இடங்கள் வந்து இரண்டு, நான்கு, ஏழு, பதினொன்று இந்த மாதிரி இடங்கள் வந்து திருமணம் நடத்தக்கூடிய இடங்கள். இரண்டு, நான்கு, ஏழு, பதினோராம் இடங்கள். அதிலே வந்து இந்த இடங்களில் இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு இந்த இடங்களில் கடுமையான தோஷமான கிரகங்கள் அமைந்து விட்டால் கல்யாணமே நடக்காது, கல்யாணமே நடக்காது. இரண்டு குடும்பஸ்தானம், குடும்பம் அமையக்கூடிய ஸ்தானம். நான்கு ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய சுகஸ்தானம், நான்காம் இடம். ஐந்து இருவரும் நேசிப்பது, நேசித்துக்கொள் ஒரு ஒரு அந்த ஐந்தாம் இடம் வந்து காதல் பரிமாற்றம்.
ம்.
திருமணமானாலும் காதல், திருமணத்துக்கு முன்னாடியே திருமணமானாலும் அந்த ஐந்தாம் இடம் காதல், அதாவது அந்த பேசி முடிக்கக்கூடிய பெண்ணும் மாப்பிள்ளைக்கும் காதல் ஏற்படுமா திருமணத்துக்கு பிறகு. அடுத்து நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆணும் பெண்ணும் சேர்ந்து எல்லா சுகங்களையும் அனுபவிக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவருக்கு ஒரு மனது புரிந்து கொள்வது. இரண்டாம் இடம் வாக்கு. வாக்குன்னா உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன், என் பேச்சு நீ கேட்க மாட்டேன், நீ என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறது, நான் எடுக்கிற முடிவு தான் சரின்னு சொல்ல இரண்டாம் இடம் வாக்கு ஸ்தானம். நான்காம் இடம் மனதை புரிந்து கொள்வது. ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய சுகஸ்தானம் மட்டும் இல்லை, உள்ளத்தை புரிந்து கொள்ளக்கூடிய இடம். ஐந்து உள்ளத்தை புரிந்து கொண்டு காதலை வெளிப்படுத்தக்கூடிய இடம். காதல் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். அடுத்து ஏழாம் இடம், இதை புரிந்து கொண்டு அந்த ஏழாம் இடம் மனமேடை, இருவரும் இணைந்து கூடிய மனமேடை ஸ்தானம். எட்டாம் இடம் அந்த கட்டிய தாலி நிலைக்குமா என்பது மாங்கல்ய ஸ்தானம். பன்னெண்டாம் இடம் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தனிமையான அயன சயன போக சுகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட இடங்கள் பாதிப்பு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, திருமணமே நடக்காது. அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து இந்த மாதிரி ஒரு திருமணத்திற்கு உரியவன் கலஸ்திரக்காரன் ஒருத்தர் இருக்கார். ஆணும் பெண்ணும் கலப்பது, இணைவது, சேர்வது. ஆணும் பெண்ணும் கலப்பது, இணைவது, சேர்வது, இதற்குரிய காரகன். காரகன் அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகர். காரகர்னா இந்த காரியத்துக்குரிய காரகர்.
ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு கல்வியோ ஒரு உத்தியோகமோ திருமணமோ ஒவ்வொரு காரண கிரகங்கள் இருக்குது. ஆக திருமணத்துக்குரிய காரண, அந்த காரியத்தை நடத்தக்கூடிய காரண காரகன் கலஸ்திரர் அப்படின்னு பேர் அவருக்கு பேர். கலஸ்திரர் அப்படின்னு என்னன்னா ஆணும் பெண்ணும் கலப்பது, இணைவது, சேர்வது. அந்த கலஸ்தர காரகன் முதல்ல சரியாக இருக்கணும் முதல்ல. அப்போ ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, அந்த இடமும் சரியாக இருக்கணும். இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள் சரியாக இருக்கணும். அதற்கு அடுத்தாற்போல் இந்த சுக்கிரன் கலசரக்காரகன் கலசர ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. ஆக புத்திரக்காரகன் புத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. அது புத்திரக்காரகன் குரு. அதே போல கலஸ்தரக்காரகன் கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. ஆக சுக்கிரன் தோஷமாக அமைந்துடக்கூடாது. சுக்கிரன் தோஷமாக அமைந்து விடக்கூடாது. ஆணையும் பெண்ணும் இணைக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல சுக்கிரன் கல்யாணம் முடிஞ்சிடும் அப்படின்றதெல்லாம் தவறான, அது தோஷம் தான். அதுவும்
அது நீச்சமாகவும் இருந்தாலும் பிரச்சனை வருமா? சுக்கிரன் நீச்சமாக இருந்தால்.
அதாவது நீசத்தில் உதாரணத்துக்கு அமிதாப் பச்சன் யார்?
ம் ம் இந்தி பாலிவுட் நடிகர்.
ஹிந்தி உலக உலக சூப்பர் ஸ்டார். அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீசம்தான்.
ம்
சுக்கிரன் வந்து சினிமா துறைக்குரியவர், நல்ல மனைவி கொடுக்குறோம், மனைவி இருவரும் புரியல. சுக்கிரன் நீசம், நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா?
ஆமாம். ஆ ம்
சுக்கிரன் நீசம் அவர் ஜாதகத்தில். அவர் இன்னைக்கு நம்பர் ஒன் எல்லா வாழ்க்கையிலும். மனை அதாவது ஒரு மனிதன் எங்கே நிறைவு பெறுகிறான்? நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல சொத்துக்கள், சொத்து சுகங்கள், நல்ல குடும்பம், நல்ல தொழில், நல்ல எல்லாமே சிறப்பாக இருக்கும்போது ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கை அடைகிறார். அப்போ அவருக்கு சுக்கிரன் நீசமானா என்னாச்சு? சுக்கிரன் நீசமாயிடுச்சு, அதனால் வந்து நல்ல மனைவி இல்லை, அது நீசபங்க ராஜயோகம் இருக்குது.
ஓகே. ம்
நீசபங்க ராஜயோகம். நீச பங்க ராஜயோகத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய இருக்குது.
ம்
அந்த நீசம் எந்த இடத்துல ஆயிருக்கோ அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம், இப்படி பல விஷயம் நிறைய இருக்குது. நீச பங்க ராஜயோகம் என்பது இப்போ ஒரு கிரகம் நீசம் ஆயிடுச்சுன்னா அந்த கிரகத்தை வந்து ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் பார்த்தா அந்த நீசம் பங்க ராஜயோகம் ஆயிடுது.
ஆ
நீசம் நீசத்தினுடைய பவர் வேலை செய்யறதில்லை.
ஆமாம். ம்
அந்த மாதிரி விஷயங்கள் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீசம் ஆயிட்டா அதுக்காக திருமண வாழ்க்கை இல்லைன்னு இல்லை. இப்போ அடுத்ததாக சந்திரன். ஒரு சந்திரன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன்னா முதல்ல தாய் மாதா. அந்த மாதா உடல்லிருந்து ஒரு குழந்தை உடல் வெளியே வருது. சந்திரன்னா மாதா. அந்த அம்மா உடல்லேருந்து அம்மா உடலில் கருவாகி கருவாகி உடலாகி பத்து மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தை உடல் வெளியே வருது. அந்த குழந்தை வந்த உடனே இதுதான் ராசி நட்சத்திரம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த ராசி நட்சத்திரத்தில் இந்த உடல் பிறந்திருக்கு.
ம்
ஒரு குழந்தை உடல் இந்த ராசி, உதாரணத்துக்கு அனுச நட்சத்திரம் விருச்ச ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இதுக்கு பேர் உடல் பிறந்த யோகம். லக்கணம் அப்படின்றது உயிர் பிறந்த யோகம், ஆன்மா உயிர். சரிங்களா? லக்கணம்னு எத்தனை மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குதோ, ஏன்னா அம்மா வயது தலை தான் முதல்ல வலி. அந்த தலை வந்த உடனே தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய லக்கணம்.
தலை தான் முதல்ல, தலை வெளியே. அப்போ உடல் முழுக்க வெளியே வந்த உடனே உடல் பிறந்த யோகம். குழந்தை வந்து தலை வெளியே வந்தோடனே விர்ருன்னு கத்தும். பூமிக்கு தலையை காமிச்சோடனே விர்ருன்னு கத்தும், வீச்சுன்னு சத்தம் விடும்.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து குழந்தைக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். குழந்தை உயிர் இல்லைன்னா சத்தம் இல்லாமல் பிறந்து ரொம்ப நேரம் தட்டி தட்டி பார்ப்பாங்க, தலைகளை தொங்க விட்டு பார்ப்பாங்க. குழந்தை சத்தம் போட தான் உயிர் பிறந்துங்க. அப்போ இந்த உடல், குழந்தை உடல் முழுவதும் வெளியே வந்த உடனே இந்த ராசி நட்சத்திரத்தை, உதாரண அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு, இதுக்கு பேர் உடல் பிறந்த யோகம். அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் இந்த ராசி நட்சத்திரத்துக்கு அந்த ராசி நட்சத்திரத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு ஏன் பார்க்குறாங்க அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
சரிங்க. அது கட்டம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டியிருக்கும்.
இல்லைங்கம்மா, இப்போ லக்னத்துக்கு எத்தனை பொருத்தம் பார்க்குறது இல்லை. லக்னம் ஒருத்தருக்கு ஒரு மேச லக்னமாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், இல்லாட்டி கன்னி லக்னமாக இருக்கலாம், துலா லக்னமாக. லக்னத்துக்கு எத்தனை பொருத்தம்னு பார்க்குறது இல்லை. இது வரைக்கும் சரித்திரத்தில் யாரும் பார்த்ததில்லை. இந்த ராசி நட்சத்திரத்துக்கும் இந்த ராசி நட்சத்திரத்துக்கும் எட்டு பொருத்தருக்கு, பத்து பொருத்தருக்கு, பதினோரு பொருத்தருக்கு ஏன் பார்க்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
இல்லை, எனக்கு தெரியல.
இப்போ தான் சொன்னேன், அதை அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல. அதாவது ஒரு தாயின் வயிற்றில் ஒரு குழந்தை முழுதும், குழந்தையுடைய உடல் முழுவதும் வெளியே வந்த உடனே இந்த ராசி நட்சத்திரத்தில் இந்த குழந்தை உடல் வெளியே வந்திருக்கு அப்படின்னு. அப்போ ஒரு ஆண் ஒரு ஆண் உடல்னு வச்சுக்கோங்க. இது வளர்ந்து பெரிய படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போய் பெரிய ஆளாச்சு. இன்னொரு பெண் உடல் அந்த தாயின் வயிற்றுலேருந்து, உதாரணத்துக்கு உங்களுக்கு இது அனுச நட்சத்திரம் விருச்சக ராசின்னு, உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் ஒரு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது ஒரு உடல், இது ஒரு உடல், குழந்தை உடல், ரெண்டு உடலும் உடல். அதாவது சந்திரனுக்கு இன்னொரு பேர் வந்து கட்டத்தில் வந்து சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அதுதான் உடல்.
ஓகே. ம்.
சந்திரன் அம்மா அம்மா கொடுத்த உடல், சந்திரன் சொல்லி எந்த இடத்துல போட்டிருக்கோ அதுதான் வந்து உடல். அப்போ இந்த உடலும் உடலும் இணையும் மன வாழ்க்கை. சந்திரனுக்கு இன்னொரு பேர் இருக்குது தமிழ் இலக்கிய இலக்கியத்தில், மனோகாரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
மனோகாரனை மனசும் உடலும், மனசும் மனசும் உடலும் உடலும் இணையும் மன வாழ்க்கை. அப்போ இந்த ராசி நட்சத்திரம் என்பது இது ஒரு உடல், அந்த ராசி நட்சத்திரம் என்பது அது ஒரு உடல். இந்த ரெண்டு உடலும் இணைவதற்காகத்தான் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கறது. அப்போ அந்த சந்திரன் எப்படி இருக்காருன்னு அதை பார்க்கறது இல்லை. ஒரு சந்திரனோட ராகு சேர்ந்துட்டாலும் வச்சுக்கோங்க, திருமணம் நடக்காது. சந்திரனோட ராகு சேர்ந்துட்டால் திருமணம் நடக்காது. அதே சனி சந்திரனை பார்த்தாலும் திருமணம் தடைபடும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார் அதை மட்டும் பார்ப்பாங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார், இல்லாட்டி பதினோராம் இடத்துல இருக்கார், சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கு, கல்யாணத்தை முடிச்சிடலாம். அப்போ அப்போ அடுத்ததாக முதல்ல என்ன, முதல்ல ஸ்தானங்களை பார்க்கணும்.
என்னென்ன ஸ்தானங்கள் எப்படி கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அடுத்தாப்புல வந்து இந்த திருமணம் நடத்தக்கூடியது இந்த உடலும் உடலும் இணையும் மன வாழ்க்கை. இந்த உடலும் உடலும் இணையும் வாழ்க்கை வைக்க சந்திரனுக்கு சந்திரன் எப்படி இருக்குது, இந்த ரா இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உடல் அந்த உடலும் எப்படி இருக்குது அப்படின்றது பார்க்கணும். அதில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் திருமணம் நடக்காது. அடுத்த சுக்கிரனை பார்த்துருன்னு சொல்லிட்டேன், சரிங்களா? ஆக அடுத்ததாக இத்தனை விஷயங்களை பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம்.
ம்.
செவ்வான்றது என்னன்னு தெரிஞ்சு வச்சுருக்கீங்களே அது வரைக்கும்? நீங்கள் இப்போ நிறைய நிறைய பேட்டிகள் எடுத்திருப்பீங்க.
செவ்வாய் தோஷம் இருந்தால்
செவ்வாய்னா என்ன முதல்ல,
அதான் செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஆணுக்கும் அதே மாதிரி தான் பெண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி தரணும் அப்படின்னு.
அது ஏன் பார்க்கணும், எதுக்காக பார்க்கணும்?
செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப வீரியமிக்க ஒரு கோள். ஸோ அதனாலேயே கூட இருக்கும்.
அதாவது நம்ம உடம்புல ஓடக்கூடிய பிளட்டு செவ்வான்றது. இந்த இந்த உடம்புல ஓடக்கூடிய ரத்தமும் இன்னொரு பெண்ணுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தமும் ஒத்து போனாதான் ஒத்து வாழும், இல்லாட்டி அத்து தூக்கி எறிஞ்சிரும்.
ஆ.
முதல்ல குணாதிசயங்களில் செவ்வாய் என்பது முருகப்பெருமான் ஆங்காரன் பேர். ஆங்கார, அதுக்கு ஆங்கார செவ்வாய் தோஷம்ன்ற. அதாவது ரெண்டு பேர் குணங்கள் ஒத்து போகலைன்னா ஒத்து வாழாது, அத்து அத்து விட்டுரும், அத்து தூக்கி எறிஞ்சிரும். நீ என்ன பேசுகிற, நான் கோபதாபங்கள், அதுதான் ஆங்கார செவ்வாய். ஆங்காரம் இவ்வளோ ஆங்காரம் கூடாது. இப்போ எதுக்கு முருகனுக்கு ஆங்கார செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்கன்னா, இவ்வளோ ஆங்காரமா இவளுக்கு, இவனுக்கு இவ்வளோ பிடிவாதமா?
ம்.
அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து அனுசரிக்க முடியாத குணாதிசயங்களை ஏற்படுத்துவது இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய ஆங்காரம். பிளட்டு, நம்ம பிளட்டு. இப்போ உதாரணத்துக்கு பசங்க, சின்ன பசங்க, ஏய் என்னடா இவ்வளவு கோவப்படுறாரு, ஏறிடுச்சா அப்படிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுகர் ஏறிச்சுன்னு சொல்கிறாங்களாம்.
ஆஹா.
அப்போ அதுவும் ரத்தம் தான். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது இந்த செவ்வாய் தோஷத்தில். இந்த ரத்தத்தில் இந்த ரத்தத்தில் கோலம் குழந்தை பாக்கியம் கிடைக்காது.
ம்.
அப்பையும் அதாவது செவ்வாயின் ரத்தம்னு சொன்னேன். ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்னா டாக்டர் என்ன செய்வார்? ரெண்டு பேர் பிளட் எடு. அப்போ இந்த ஆங்காரன்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்தத்தை பரிசோதனத்தை எடுத்துக்கொள்வார்கள், ஏன் குழந்தை இல்லை அப்படின்னா. அப்போ இத்தனை விஷயத்திற்கும் அடுத்து இந்த உடல் வந்து திடகாத்திரமாக எந்தவித நோய் நோய் நொடியும் இல்லாமல் ஒரு நிர்வாக திறமை, அதற்கு நல்ல கல்வி அறிவு, உடம்புல எல்லாமே பிளட்டு தான். இந்த செவ்வாய் என்று சாதாரண விஷயம் இல்லை. மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை சாதிப்பதற்கும் மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்கும் புத்திர பாக்கியம் பெறுவதற்கும் ஒரு தலைமை உத்தியோகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வகிக்கக்கூடிய நிலையில் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு எல்லாமே உடம்புல ஓடுகிற பிளட்டு தான். டேய் அவன் பேசுறடா, அவன் உடம்புல ஓடுகிற ரத்தம் பேசுகிறான். என்னென்ன ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறான். அந்த காலத்தில் பேசுவாங்க, ஏ நாம ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்கிறான், ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன்ற. ஏ ரத்தம் சத்த பையா, அவன்கிட்ட போய் வேலை சொல்கிற பாரு அப்படிம்பாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய திறமைகள் அனைத்துமே அந்த ரத்தத்தில் அடங்கியிருக்கு.
புரிஞ்சுதா? எல்லாமே கல்வி திறமை, தொழில் திறமை, உத்தியோக திறமை எல்லாமே அந்த பிளட்டில் அடங்கியிருக்கு. இப்போ இத்தனை விஷயங்களுக்கு நம்ம ஒரு திருமணத்திற்கு பார்த்து முடிவு பண்ண வேண்டியதை டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, குரு பெயர்ச்சி வந்து கல்யாணம் முடிஞ்சிடும், ஏதோ கண்ணை மூடி நிறைய திருமணத்திற்கு வந்து நிறைய விஷயங்களை பார்த்து அத்தனை விஷயங்களை பார்த்து
ம். ஸோ ஒரு திருமணம்னு எடுத்துக்கிட்டா இவ்வளோ கட்டங்களை பார்க்கணும், இவ்வளவு ஆய்வுகளோ பண்ணணும்.
இவ்வளவு விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு கல்யாணம் முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லணும்.
ம்.
இப்போ என்னுடைய அனுபவம் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே. இப்போ நான் அந்த இந்த தொழிலில் உள்ள நுழைஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் ஒரு போக்குவரத்து துறையை சேர்ந்த ஒருத்தர், கண்டக்டர்னு நினைக்கிறேன். அவர் பொண்ணுக்கு இதே மாதிரி அவர் மட்டும் இல்லை, என் பொ பொண்ணுக்கு கல்யாணம் முடியணும், ஜாதகம் எப்போ கல்யாணம் முடியும்னு சொல்லுங்க.
ம்.
நான் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுங்க அப்படின்னு கோச்சிட்டு போயிட்டார்.
<chuckles> ம்.
கோச்சிட்டு போயிட்டார். என்னங்க, நான் அவர்கிட்ட பார்த்தேன், ஆறு மாதத்தில் முடிஞ்சிருன்னு சொன்னாங்க, குரு பயிற்சி வந்துச்சு ஆறே மாதத்தில் முடிஞ்சிருன்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன மூணு வருஷம் ஆகுன்றீங்க அப்படி திட்டிகிட்டே போயிட்டார். திட்டிட்டு போனவர் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தார். கல்யாணம் முடியலை, ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு வந்தார். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு ஒரு பையன் வந்து காதல் பண்ணுறான் அப்படின்னு தாயை ஏற்றுக்க முடியல. ஒரு அம்மாட்ட பையனுக்கு வந்து பார்க்க வர்றது, இந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும், இல்லாமல் அவன் வேலை பார்க்குற ஒரு மைண்டில் இல்லை, அவன் ஏதோ ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒரு பொண்ணை அப்படின்னு சொன்னேன். ஏன் பையன் அப்படியா, அதெல்லாம் கிடையாதுன்னு போயிடுச்சு. அதே மாதிரி அதுவும் ஒரு ஆறு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் விழுந்தடிச்சு ஓடு, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாமே வந்து சரியா சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.